குறும்பா.
குறும்புக்கார சிறுவன் ஒருவன் விளையாட்டுத்தனமாக செய்த செயல் இறுதியில் அவரது தந்தைக்கு வினையாக முடிந்துள்ளது. சீனாவின் யோங்னிங் கவுண்டி பகுதியில் தனது குடும்பத்தோடு வசித்து வருகிறார் பத்து வயது சிறுவன். பள்ளி படித்து வரும் இவருக்கு அன்றாடம் பள்ளியில் வீட்டுப்பாடம் கொடுப்பது வழக்கம். பொழுதும் தவறாமல் வீட்டுப்பாடம் செய்யும் சிறுவன் அன்றைய தினம் செய்ய தவறியுள்ளார். இதனை அறிந்து கொண்ட தந்தை சிறுவனை கடுமையாக சாடியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சிறுவன் வீட்டுப்பாடத்தை செய்வதற்கு பதிலாக அருகில் இருந்த கடைக்கு விரைந்துள்ளார். அந்த கடையில் இருந்த தொலைபேசியை எடுத்து சிறுவன் காவல் நிலையத்திற்கு அழைத்து தனது தந்தை வீட்டில் அபின் வைத்திருப்பதாக கூறியுள்ளார். பிறகு எதுவும் தெரியாதது போல் வீட்டிற்கு வந்துவிட்டார். பின்னர் சிறுவனின் வீட்டிற்கு விரைந்த காவல்துறையினர் வீட்டில் போதைப் பொருள் இருக்கிறதா என்று முழு சோதனை செய்துள்ளனர். சோதனை செய்ததில் வீட்டில் பால்கனியில் எட்டு உலர்ந்த அபின் காய்கள் இருந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விளக்கமளித்த குழந்தையின் தந்தை மருத்துவ நோக்கத்திற்காக வைத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். சீனாவில் போதைப் பொருள் வைத்திருப்பது சட்டப்படி குற்றம் என்பதால் குழந்தையின் தந்தை கூறிய எதையும் போலீசார் கேட்கவில்லை. குழந்தையின் தந்தையையும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைத்தனர் சோதனை மேற்கொண்ட காவல்துறையினர். இந்த சம்பவம் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. மேலும் சிறுவனின் தற்போதைய நிலை என்ன என்பது குறித்த எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை.